திருவள்ளூர் மாவட்டத்தில் மீஞ்சூரிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த தலத்தில் புஷ்பரத ஈஸ்வரர் என்ற பெயருடன் அருள் பாலிக்கிறார் சிவபிரான். இவரை வழிபட்டு சூரிய பகவான் பாவங்கள் நீங்க பெற்றதாக தலப்புராணம் கூறுகிறது. அதனாலேயே சூரியனால் ஏற்படும் தோஷங்கள் போக்கும் பரிகார தலமாக விளங்குகிறது இந்த ஞாயிறு திருக்கோவில். சூரியன் வழிபட்டதால் இங்குள்ள தீர்த்தமும் சூரிய புஷ்கரிணி என்றே பெயர் கொண்டுள்ளது. தனிச்சந்நிதியில் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார் சூரிய பகவான். சூரியனால்